Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமான விஷயம் போயிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மாட்டிக்கினாரு ஒருத்தர், அவரை காப்பாற்றணும் கர்த்தருன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நம்ம மல்லி இன்னைக்கு மாட்டிக்க போகிறாங்க. என்னடா சொல்கிற, எப்படி மாட்டிக்க போகிறாங்கன்னு கேட்குறீங்க. ஆமாங்க, நம்ம மல்லி வந்துட்டு வீட்டில் வந்து நம்ம அரவிந்த் கூப்பிட்டு போகிறாருங்க. எங்கே போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா சேம் டீ ஷாப் தாங்க. போய் அங்கே தான் போயிட்டுருக்காரு. அது காரில் போகும்போது அவர் டைலாக்கெல்லாம் பார்க்கணுமே. என்ன சொல்கிறாருன்னா, மல்லி பிடிச்சவங்க கூட ட்ராவல் பண்ணுறதே தனியாக சுகம்தான் இல்லை, ரொம்ப சந்தோஷமாகுது அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட நம்ம அரவிந்த் சாரி கேட்ட மல்லி அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சி தொங்க போட்டு அங்கேருந்து உட்காந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் டீ கடையில் ஒரு டீ சாப்பிட்டு போகலாம் நிப்பாட்டு, பாய் ரெண்டு டீன்னு சொன்னாங்க. உடனே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பாயும் டீயை ஊற்றுறாரு. ஊற்றிட்டு எடுத்துன்னு போக சொல்கிறாரு. அந்த கேப்பில் நம்மளோட அரவிந்த் டீ எடுக்க போகிறாருங்க. அந்த கேப்பில் என்ன பண்ணுறாங்கன்னா, செயின் சேசஸா ஸ்னாப்பஸா ஏதோ ஒன்று சொல்லுவாங்களா திருடனங்கள், அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நேராக வந்து மல்லி கழுத்தில் கையை வச்சு செயினை உருவலாம் அப்படின்னு திட்டம் போட்டுட்ருக்காங்க. ஏன்னா அவங்க ஒரு மாதமாக எந்த கழுத்துலேருந்தும் எந்த செயினும் அறுக்கலையாங்க. ரொம்ப வாடி போயிருக்காங்களாம், காஞ்சி போயிருக்காங்களாம், காசு இல்லையா, கஷ்டத்தில் இருக்காங்களாம், குடிக்க காசு இல்லையா, சாப்பிட காசு இல்லையா. ஸோ காசுக்காக என்ன பண்ணுறது சொல்லிட்டு மல்லி கழுத்தில் இருந்த அந்த ரெண்டே முக்கால் சவரன் செயின் அறுக்கலான்னு ஒரு முடிவு பண்ணிவிட்டு பிளான் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. இது தெரியாத நம்ம மல்லி சோகத்தில் அங்கே நின்றுட்டு வெண்பா விஜய் அப்படியே மைண்ட் வாய்ஸ்ல அவங்கள பற்றி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம அரவிந்த் இவங்ககிட்ட பேச்சு கொடுத்தா இவங்க என்னடான்னா உம்முனுங்கிறாங்க. இதனால் காண்டான அரவிந்த் என்ன பண்ணுறாரு, சரி நீ எப்படியான இரு, நான் போய் டீ வாங்கிட்டு வரேன், டீ தான் முக்கியம்னு டீ போண்டா எடுக்க சேட்டா கிட்ட போயிட்டார் நம்ம பாய் கிட்ட. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, திருடங்களை நேராக பொறுமையாக ரோடு கிராஸ் பண்ணி நடந்து வரான். ரெண்டு பேர் இருக்காங்க. ஒருத்தன் பேர் கொட்டையன், ஒருத்தன் பேர் நெட்டையன். கொட்டையன் என்ன பண்ணுறான், தூரத்தில் நின்று வண்டி ஸ்டார்ட் பண்ணி ரெடியாக நிற்கிறாங்க. நெட்டையன் என்ன பண்ணுறான், நேராக ரோடை கிராஸ் பண்ணி வரான். வந்த உடனே மல்லி கழுத்தில் கை வச்சு ஒரு இழு இழுக்கிறான் பாருங்க. செயின் அத்துன்னு போயிடுன்னு பார்த்தா மறைச்சி வச்சு அந்த தாலி மாட்டிக்கிச்சுங்க. அது எப்படி குமார், கண்ணுக்கு தெரிஞ்சு செயின் மாட்டிச்சு, இதில் ஒரு லாஜிக் இதுக்கு இருக்குது. கண்ணுக்கே தெரியாத தாலி எப்படி மாட்டுச்சு, அந்த லாஜிக் எனக்கும் இடிக்குதுங்க. சரி நம்ம டைரக்டருக்கு எதுவும் இடிக்கல போல். அதுக்கப்புறம் வச்சு இழுத்து உருவிட்டு போகிறான் பாருங்க. மல்லி ஐயோயோ எம்மம்மா போச்சே அப்படின்னு கத்துறா கதறா. இது தெரியாமல் நம்ம பக்கி அரவிந்து போண்டா வாங்கி தின்னுக்குன்னு டீயை பார்த்துனுக்குது. அதை என்ன பண்ணுறதுனே தெரில. இவன் அறுத்துக்கிட்டு ஓடுறாங்க. ஓடி போய் நம்ம குட்டையங்கிட்ட எட்ரா மச்சான் வண்டியான்னு சொல்ல குட்டையும் ஸ்டார்ட் பண்ணி பிச்சுக்கு நான் நெட்டையும் ஏறி உட்காந்து அப்படியே பிச்சுக்கின்னு போகிறாங்க. அதுக்கப்புறம் அரவிந்த் திரும்பி பார்த்துட்டு கார் தான் வச்சிருக்காருல்ல, அதை எடுத்து நாலாவது கீர் அஞ்சாவது கீர்லாம் போட்டு பிச்சுக்கின்னு போய் இடித்து தள்ளி தூக்க வேண்டியது தானே. அதெல்லாம் பண்ணலைங்க நம்ம அரவிந்த். பின்னாடி ரன்னிங்கில் போகிறார். சேசிங் ஆமாம், ஓடி போய் செயினை அவங்கள தடுத்து நிறுத்தி அடித்து போட்டு செயினை பிடுங்குறாராமா. இப்படி அவரு ஒரு பக்கம் போக மல்லியும் ஓடுறாங்க. இப்படி ரெண்டு பேரும் ஓடோ ஓடுன்னு ஓடுறாங்க. ஓடி போய் இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்றதை அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். மறக்காம சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye. ஆனால் இன்னொரு விஷயம், எல்லார்கிட்டையும் நான் ரொம்ப நாளாக சொல்கிற ஒரே ஒரு விஷயம் தாங்க. ஏன்னா யாரும் அதை கடைப்பிடிக்கிறீங்களோ இல்லையான்னு தெரியல, எனக்கே சந்தேகமாக இருக்குது. வீடியோஸ் பார்த்தா பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு லைக் போடுங்க, பிடிச்சா பிடிச்சதுன்னு லைக் போடுங்க. வெறும் பிடிச்ச லைக் வருது, பிடிக்காத லைக் வரமாட்டேங்குதுங்க. அதான் ஒரு மனசு கஷ்டமாக இருக்குது. Thank you so much. Tata, see you, bye.